எளிய பிள்ளைகள் எங்களுக்கு அதிகாரம் கொடுக்க வேண்டும். என்னுடைய தங்கை அபிநய் அவர்கள் மருத்துவம் படித்துக் கொண்டிருந்த பிள்ளையை இடைநிறுத்தம் செய்ய வச்சு இந்த தேர்தலில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறேன் என்றால், மனிதனின் தேகத்திற்கு பிறகு செய்யலாம் மருத்துவம், நாம் வாழுகிற தேசத்திற்கு மருத்துவம் செய்ய வேண்டியிருக்கிறது, மிகப்பெரிய தேவை இருக்கிறது, வா என்று என் தங்கை அழைத்து கொண்டு வந்து இங்கே நிறுத்தி இருக்கிறேன். எதற்காக? நோயாளிகளுக்கு மருந்து கொடுத்து குணப்படுத்துவதற்கல்ல, நோயாளிகளே உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்காக உங்கள் பிள்ளைகள் இந்த வரலாற்று பெரும்பணியை செய்கிறோம். அறிவார்ந்த எனது சொந்தங்கள், என் அன்பு தம்பி தங்கைகள், எங்களுடைய புனிதமான நோக்கை, உயர்ந்த கனவை, லட்சியத்தை நீங்கள் புரிந்து கொண்டு வாக்கு செலுத்த வேண்டும். வென்றிருக்கிறார்கள். 10 ஆண்டு கால பாரதிய ஜனதா ஆட்சி, ஒரு அரையங்கள வளர்ச்சி. பாரதிய ஜனதா தமிழர் நாட்டுக்கு எதுக்கு என்ற கேள்வியை யாராவது நீங்கள் கேட்டு பாருங்கள். உங்கள் மொழிக்காக நிற்பார்களா? உங்கள் உரிமைக்கு எதற்காவது நிற்பார்களா? காவிரி நதிநீர் உரிமைக்கு காங்கிரஸ் ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாது என்கிறது. ஒரு சொட்டு. கர்நாடகாவை ஆளுகிற காங்கிரஸ் கட்சி, அந்த கட்சியின் வெற்றிக்கு பாடுபட்டவர்கள் ஐயா ஸ்டாலின் அவர்கள். ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது, நான் மேகதாதியிலே அணை கட்டப் போகிறேன் என்கிறது. இங்கே இருக்கிற காங்கிரஸ் கட்சிக்காரர்களின் கருத்து என்ன? நம் வீட்டுக்கு ஓட்டு கட்டு வருகிறவருடைய நிலைப்பாடு என்ன? பாரதிய ஜனதா கட்சியின் கருத்து என்ன? காவிரி நதிநீரில் எனக்கு உரிய நதிநீரை உரிமையை பெற்றுத் தருவதில் உங்களுடைய நிலைப்பாடு, உங்களுடைய கருத்து என்ன? ஒன்றுமில்லை. தவிச்ச வாய்க்கு தண்ணி வாங்கி தராத உங்களுக்கு என்னுடைய வாக்கு எதற்கு என்ற கேள்வியை ஒவ்வொரு மான தமிழ் மக்களும் எழுப்ப வேண்டும். நீங்கள் திரும்ப திரும்ப அவர்களுக்கான வாக்கை செலுத்தி வலிமையை கொடுத்து கொண்டிருந்தால் உங்கள் உரிமை எப்படி மீட்கப்படும், காக்கப்படும், பாதுகாக்கப்படும்? எப்படி பெறுவீர்கள்? தமிழர்களுக்கு உரிய நதிநீரை கொடுக்கவில்லை என்றால் தமிழ்நாட்டுக்குள்ளே பாரதிய ஜனதாவை, காங்கிரஸை தோற்கடிப்பார்கள் என்ற அச்சம் இருந்தால்தான் நம் உரிமையை பற்றி பேசத் தொடங்குவார்கள். இன்றைக்கு கச்சத்தீவை பற்றி ஏன் பேசுகிறார்கள்? திரும்ப திரும்ப Seeman உம் அவன் பிள்ளைகளும் கச்சத்தீவு கச்சத்தீவு என்று பேசுகிறார்கள். அதை திருப்பி எடுக்க சொல்கிறார்கள். அது ஒரு தாக்கத்தை மக்களிடத்திலே ஏற்படுத்துகிறது. அதனால் நமக்கு வாக்கு பாதிக்கப்படும் என்பதாலே கச்சத்தீவை நாங்கள் வந்தால் மீட்போம் என்கிறார்கள். புதிதாக வரப்போகிறீர்களா? ஏற்கனவே ஐயா வாஜ்பாய் ஆட்சி காலம் 5 ஆண்டு, ஐயா மோடி அவர்கள் தொடர்ச்சியாக 10 ஆண்டு. அப்போலாம் கச்சத்தீவை மீட்காமல் என்ன பண்ணி கொண்டிருந்தீர்கள் என்றால் பதில் எங்கே இருக்கிறது? இல்லை. தேர்தல் வரும்போது ஐயா மோடி அவர்கள் எரிகாற்று உருளை சிலிண்டர் விலையை 200 ரூபாய் குறைக்கிறார்கள். இதைத்தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்? கட்சி அரசியல், தேர்தல் அரசியல், மக்கள் அரசியல் இல்லை என்கிறோம். மக்களுக்கான அரசியல் எங்கே இருக்கிறது? மக்களுக்கான அரசியல் என்றால் ஏன் கடந்த ஓராண்டுக்கு முன்பு இந்த 200 ரூபாயை குறைக்க கூடாதா? தேர்தல் அடுத்த மாசம் வரும்போது சொல்கிறீர்கள் 200 ரூபாய் குறையுது என்று. அப்ப அந்த 200 ரூபாய் மக்களுக்கு சுமையாக இருந்தது என்பதை நீங்கள் தெரிந்துதானே இருந்திருக்கிறீர்கள். பிறகு எதற்காக அந்த விலையை ஏன் கூட்டினீர்கள்?
இப்போது ஆசிரியர் பெருமக்கள் முன்வைத்த கோரிக்கையை சம வேலை சம சம்பளம், 40,000 ஆசிரியர்கள் தகுதி தேர்வு எழுதி பணி நியமன தேர்வு எழுதி காத்திருக்கிறார்கள். இடைநிலை ஆசிரியர்கள் பணி நிரந்தரத்திற்காக காத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் போராடும் போதெல்லாம் அடக்கி ஒடுக்கி அவர்களை தூக்கி அறையிலே அடைத்து கொடுமைப்படுத்தி சித்திரவதை செஞ்சு இப்ப தேர்தல் நெருங்கும் போது ஆசிரியர்கள் எல்லாம் Seeman உக்கும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கும் வாக்கு செலுத்தி விடுவார்களோ என்ற அச்சத்தில் இப்போது பேசுகிறார் ஐயா ஸ்டாலின் அவர்கள். நான் வந்து இந்த தேர்தலில் வென்ற பிறகு ஆசிரியர்களுக்கான அந்த கோரிக்கையை நாங்கள் பரிசீலிப்போம், கவனத்தில் எடுப்போம் என்று. இதைத்தான் நாங்கள் உங்கள் பிள்ளைகள் சொல்கிறோம், வெறும் தேர்தல் அரசியல், மக்கள் அரசியல் இல்லை என்று. அதைத்தான் அரசியல் மாற்றம் என்கிறோம். கட்சி அரசியல், தேர்தல் அரசியலை தாண்டி மக்கள் அரசியல் செய்வதுதான் அரசியல் மாற்றம் என்கிறோம். மக்களின் நலன் சார்ந்து சிந்தித்து அதற்காக வேலை செய்ய வேண்டும் என்கிறோம். அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்கிறீர்களே, அடிப்படை அமைப்பு என்ன அமைப்பை மாற்றுவீர்கள்? என்ன அமைப்பை மாற்றுவீர்கள்? 30 கோடி மக்கள் தொகையாக நாம் இருந்தபோது 543 நாடாளுமன்றம், 130 கோடி மக்களாக உயர்ந்து விட்ட பிறகும் அதே 543 பாராளுமன்றம். உங்கள் பிள்ளைகள் நாங்கள் சொல்லுகிறோம், 6 சட்டமன்றத்திற்கு ஒரு நாடாளுமன்றம் என்கிற முறையை மாற்றி 3 சட்டமன்றத்திற்கு ஒரு நாடாளுமன்றம் என்று கொண்டு வரும்போது உரிய பிரதிநிதித்துவம் என் மக்களுக்கு கிடைக்கும். அதனால் அதை மாற்றுங்கள் என்கிறோம். பெண்களுக்கு தனி தொகுதி. இந்த தொகுதியிலே நான் பார்த்தீர்கள் என்றால் கிருஷ்ணகிரியில் என் அன்பு மகள் வித்யா வீரப்பனை நிறுத்தியிருக்கிறேன். அங்கே மூன்று ஆண் வேட்பாளர்கள், 3 ஆண் வேட்பாளர்கள், ஒரே ஒரு என் மகள் போட்டியிடுகிறார். பல தொகுதிகளில் என் தங்கைகள் போட்டியிடுகிற இடத்தில் நிறைய எல்லோரும் ஆண்கள், ஒரே ஒரு என் தங்கச்சி மட்டும் போட்டியிடுவார். அந்த சூழல் என்ன சொல்கிறோம், தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கென்று தனி தொகுதி ஒதுக்கி இருப்பது போல பெண்களுக்கென்று தனி தொகுதி கொடுங்கள். தனி தொகுதி, பெண்கள் மட்டும்தான் போட்டியிட முடியும் என்கிற நிலையை உருவாக்குங்கள். அதில் தகுதி வாய்ந்தவள் என் தங்கையா அல்லது மற்றொருவரா என்று மக்கள் முடிவு செய்யட்டும், முடிவு செய்யட்டும். யாருடைய ஆற்றல் அவசியம், யார் இந்த மண்ணை மக்களை உண்மையிலே நேசிக்கிறது, யார் வந்தால் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் நன்மை கிடைக்கும், யார் தன்னலமற்ற மக்களுக்காக சேவை செய்வார் என்பதை என் மக்கள் முடிவு செய்யட்டும். அப்படி ஒரு வாய்ப்பை கொடுங்கள் என்று கேட்கிறோம். இதெல்லாம் தான் அடிப்படை அமைப்பு மாற்றம் என்று சொல்கிறோம். அன்பிற்குரிய நாங்கள் என்ன சொல்லுகிறோம், இந்த அடிப்படை ஒரு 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 அதிகாரி, அரசு அதிகாரி லஞ்சம் பெற்றுவிட்டால் பணி இடை நீக்கம் கிடையாது, நிரந்தர பணி நீக்கம் செய்ய வேண்டும்.